அனைவருக்கும் வணக்கம். அடுத்தடுத்த சந்திப்பு ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக புறக்கணிப்பு ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிமுக வட்டாரத்திற்குள்ளாக இந்த மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்திற்குள்ளாக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிவிடும் என்கின்ற குரல் ஓங்கி ஒலிக்க துவங்கி இருக்கிறது. அடுத்தடுத்த சந்திப்பு, முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் அவர்களுடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு தற்பொழுது தேறி வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய உடல்நலம் விசாரிப்பதற்காக அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் TTV Dinakaran அவர்கள் ஒரத்தநாட்டில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் அவருடைய இல்லத்திற்கே சென்று நலம் விசாரித்தார்கள். அதனைத் தொடர்ந்து மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் அங்கே ஒரத்தநாட்டு பகுதிக்கு சென்று அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களுடைய நலம் விசாரித்தார்கள். இப்படி ஒரு பக்கம் அடுத்தடுத்த சந்திப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கட்சி ஒன்றாக வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த தலைவர்கள் பலமுறை எடப்பாடி பழனிசாமி அணி நேரம் கூட சொன்னாங்கல்ல, முதல்ல கட்சி ஒன்னானோ எல்லாரும் ஒன்று சேரணும்னு சொல்லி சொல்லக்கூடியவங்க அவங்க ஒன்றா இருக்காங்களான்னு சொல்லிட்டு கூட கேள்வியெல்லாம் கேட்டாங்க. இப்போ அந்த கேள்விக்கெல்லாம் ஒரு பதிலாக இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். ஐயா OPS அவர்களுடைய தளபதி அண்ணன் வைத்திலிங்கம் அவர்கள், மாண்புமிகு அம்மா அவர்களுடைய காலத்திலேயே அம்மா அவர்களுடைய நற்பெயரை பெற்றவர் அண்ணன் வைத்திலிங்கம் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய இல்லத்திற்கு அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் TTV Dinakaran அவர்கள், மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் வந்து சென்றிருப்பது அரசியல் வட்டாரங்களில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது என்று சொல்லலாம். மறுபக்கம் அப்படியே கோவைக்கு போனமாக்கும் முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்களுடைய மகனுடைய திருமண வரவேற்பு விழாவானது நேற்றைய தினம் நடைபெற்றது. அந்த விழாவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்வார். அதே போல கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள், பல முக்கிய தலைவர்கள் வந்து அதில் கலந்து கொள்வான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதன்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அந்த விழாவில் கலந்து கொண்டாங்க. அதற்கு முன்பாகவே ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இந்த விழாவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் சேர்ந்து இந்த விழாவில் கலந்து கொள்வாரா அல்லது இந்த விழாவையே புறக்கணிப்பாரா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையில விழாவில் வந்து கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திவிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்க்காமலேயே அவருடைய சந்திப்பை புறக்கணிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டார். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காணொலி மூலியமாக அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள்ட்டையும் கலந்துரையாடினார். அப்படி கலந்துரையாடும் போது கூட அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள்ட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசவே இல்லை. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட பேசல. அப்படித்தான் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய உறவானது இருந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் செங்கோட்டையன் அவருடைய அந்த நிலைப்பாடு அவருடைய தனிப்பட்ட நிலைப்பாடு அல்ல, அதிமுகவில் இருக்கக்கூடிய பல மூத்த முக்கிய தலைவர்களுடைய நிலைப்பாடாகத்தான் இருக்கிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமைக்கு எதிராக ஒரு போர்க்கொடியானது இல்லை ஒரு பிரச்சனையானது அங்கே வெடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் சின்னம்மா அவர்கள், அண்ணன் TTV Dinakaran அவர்கள், அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களுடைய சந்திப்பு, அதற்கு முன்பாகவே ஆண்டிப்பட்டியில் அண்ணன் TTV Dinakaran அவர்கள் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய சந்திப்பு, மறுபக்கம் இந்த SP Velumani அவர்களுடைய திருமண வரவேற்பு விழாவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்காம புறக்கணித்து சென்றிருக்கக்கூடிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த நிகழ்வு, இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அதிமுகவிற்குள்ளாக அடுத்த ஒரு சில மாதங்களுக்குள்ளாக ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான ஒரு சூழல் உருவாகிவிட்டது என்று என்ன தோன்றுகிறது. அது ஏறக்குறைய உண்மைதான். இல்லை அப்படின்னா ஒரு சில நாட்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாரு, எங்களுக்கு பொது எதிரி வந்து திமுக தான், நாங்கள் மற்ற யாருமே எதிரியா நினைக்கலன்னு சொல்றாரு. இது வரைக்கும் சொல்லாத வார்த்தை இப்போதான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்ப அவருக்குள்ள ஒரு மாற்றமானது எழுந்து விட்டது, இல்லை ஒரு மாற்றமானது எழ வேண்டிய ஒரு சூழ்நிலையை தொண்டர்களும் நிர்வாகிகளும் உருவாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே போல கூட்டணியை பற்றி கேள்வி கேட்கும் பொழுது எங்களுடைய தலைமையை வந்து கூட்டணியை பற்றி முடிவு செய்யணும்னு சொல்லி சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரு, வார்த்தைக்கு வார்த்தை நான் தான் ஒற்றை தலைமை, நான் தான் ஒற்றை தலைமைன்னு. அப்ப அவரே பதில் சொல்லிருக்கலாம்ல, கூட்டணியை பற்றி நான் பாத்துக்கிறேங்க, உங்களுக்கு என்னங்க கவலைன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அப்படி சொல்லலை. அவர் என்ன சொல்றாரு, கூட்டணியை பற்றி எங்களுடைய தலைமை வந்து முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உண்மையிலேயே தலைமை தான் முடிவு செய்யும். அப்படி தலைமையாக இருக்கக்கூடியது யார்? அப்படி தலைமையாக வரப்போவது யார்? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தானங்க. எத்தனை தியாகங்களை செஞ்சிருக்கிறாங்க. உண்மையிலே தியாக தலைவர்களுங்க ஐயா ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், சின்னம்மா அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் TTV Dinakaran அவர்களாக இருக்கட்டும், இவங்க பூரா தியாகம் செய்த தியாக தலைவர்கள். எப்படின்னு கேட்குறீங்களா? 3 முறை முதலமைச்சராக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தன்னை தாழ்த்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு கட்சியினுடைய ஆட்சி முழுவதுமாக நடைபெற வேண்டும் என்பதற்காக மீண்டும் தன்னை தாழ்த்தி கொண்டு அதிமுகவிற்குள்ளாக வந்தார் இல்லையா? அது தியாகம் இல்லையா? மீண்டும் 2022 ஒரு போலி பொதுக்குழுவில் ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கிறாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருகிறது. தான் சார்ந்த ஒரு வேட்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் களத்தில் நிப்பாட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, இல்லை என் தலைமையை நிரூபிக்கணும், அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனை வந்து வேட்பாளரை வாபஸ் வாங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பாஜகவுடைய தலைவர்கள்ட்ட சொல்லி வாபஸ் வாங்க வச்சு அப்படியே வாபஸ் வாங்கி கூட அவருடைய தலைமையை நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பை கொடுத்தாருல ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அவர் தியாக தலைவர் தானே. மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் 2021 தேர்தல் காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்னுடைய தலைமையிலேயே ஆட்சியை பிடிச்சிருன்னு சொல்றாரு, நீங்க வந்து கொஞ்சம் அரசியல் இருந்து ஒதுங்கி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளை வந்து சின்னம்மா அவர்கள்ட்ட வேறொரு நபர்கள் மூலியமாக வைக்கும் பொழுது அதையும் ஏற்றுக்கொண்டு சரி அவர் கூட நிரூபிச்சு காமிக்கணும்னு சொல்லிட்டு நான் அரசியலிருந்தே ஒதுங்கி இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்களே தியாக தலைவி சின்னம்மா அவர்கள். அது தியாக தலைவர்கள் இல்லையா? ஆனால் TTV Dinakaran அவர்கள் சொன்னாங்களே, என்னைய பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பயமாக இருந்ததே, ஆனால் நான் சட்டமன்ற தேர்தலே போட்டியிடலை, என்னுடைய நிர்வாகிகள் மட்டும் போட்டியிடட்டும், என்னைய பார்த்தா அவர் பயப்படுறாருல, கட்சி நன்றாக இருந்தால் போதும், இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சி மீண்டும் வந்தால் போதும் சொல்லிட்டு தொடர்ச்சியாக சொல்லிட்டு வர்றாரு அண்ணன் TTV Dinakaran அவர்கள். அவர் தியாக தலைவர் இல்லையா? இப்படிப்பட்ட தியாக தலைவர்களை ஒதுக்கி வைத்து விட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சி நடத்தி நான் ஆட்சியை பிடிச்சிருவேன், மிகப்பெரிய கூட்டணி அமைச்சர் யார் நம்புவா? உங்க கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நம்ப மாட்டாங்க, தொண்டர்கள் நம்ப மாட்டாங்க. ஆகையினாலதான் தியாக தலைவர்கள் பூரா ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கக்கூடிய அந்த வேலையில இறங்கி இருக்கிறாங்க. கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவருடைய முயற்சி, மாண்புமிகு சின்னம்மா அவருடைய முயற்சி, அண்ணன் TTV Dinakaran அவருடைய முயற்சி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலை எட்டி இருக்கிறது. ஏப்ரல், அதாவது மார்ச் அல்லது ஏப்ரலுக்குள்ளாக உறுதியாக ஒருங்கிணைந்த அதிமுகவை எதிர்பார்க்கலாம். அந்த அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பாரா இருக்க மாட்டாரா என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.